உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச கான்செப்டான hate to love, psycho love அப்படிங்கிற கான்செப்ட் தான் இது. ஒரு சைக்கோ பிரசிடெண்ட்டை மாட்டிக்கிட்டு heroine என்னெல்லாம் பாடுபடுறாங்க, குழந்தையங்க குழந்தைங்கன்னு பெக்காத குழந்தைய கேட்டு டார்ச்சர் பண்ணுற ஹீரோன்னு இந்த நாடகம் இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
Heroine அடிப்பட்டு காட்டில் மாட்டியிருக்காங்க. அதோட போன பாட் முடிஞ்சிருந்துச்சு. இவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உட்காந்துருக்கும் போது தான் ஹீரோ ஆளுங்க வந்து நம்ம ஹீரோயினை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு நம்மளை காப்பாற்ற வந்துட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் ஒரே சோகம் தான் ஃபுல்லாக இருக்குது. அப்போ தான் நம்ம ஹீரோயின் அவங்களோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியாக ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, கூ கண்ணு தெரியாமல் இருந்திருக்காங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து கூவும் நம்ம ஹீரோயினும் தான் லவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஹீரோயின் தான் கூக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணியிருக்காங்க. ஆனால் கூ வந்து ஒரு ஆப்ரேஷன் மூலியமாக கண்ணு தெரிஞ்சிருச்சு அவருக்கு. அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கூ வந்து லவ் பண்ணது ஹீரோயினும் இல்லை, ஹீரோனோட ஸ்டெப் சிஸ்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மாற்றி விட்டாங்க. இது வந்து கூக்கே தெரியாது. கூவுமே கண்ணு தெரியாதப்போ ஸ்டெப் சிஸ்டரை தான் லவ் பண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கூ என்னதான் கண்ணு தெரியாதவனா இருந்தாலும் அவங்க பணக்காரங்க கூட அவங்க ஸ்டெப் சிஸ்டர் பழகிறது இவளுக்கு பிடிக்கல. அதனால தான் கூக்கு கண்ணு தெரிய வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கண்ணு தெரிஞ்சோன்னு இப்படி நாடகம் ஆடிட்டாங்க அவங்க. ஹீரோயின் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சும் தான் லவ் பண்ணவன் தன்னை லவ் பண்ணவன் கூடவே இருக்கிறது தெரிஞ்சும் அவங்களோட கல்யாணத்துக்கே வந்து அட்டன் பண்ணுற கொடுமை எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு அவங்களை காப்பாற்ற வந்தவங்களுக்கெல்லாம் பாவமாயிருச்சு. ஹீரோயின் பாவம்ல தான் உண்மையான லவ்வை இப்படி பண்ணிட்டாங்க அந்த ஸ்டெப் சிஸ்டர். சரி வாங்க இதை வச்சு என்ன பண்ணுறது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ஹீரோயினும் அவங்க கூட வீட்டுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிற வழியில சொல்லிகிட்டே போகிறாங்க. அப்போ தான் ஹீரோயின் சொல்கிறாங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்களா, உங்கள் குழந்தை என் வயிற்றுல இருந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு என் கூடவே ஒரு ஃப்ரெண்டு இருந்தா, அவள் பேர் டேங்க், அவளை கண்டுபிடிச்சிட்டா உங்களுக்கு எல்லாம் உண்மையை தெரிஞ்சிரும்ல, ஏன்னா அவள் உண்மையை சொல்லுவான், அவள் கூட தான் இருந்தேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு, அவளை சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு இதை கிட்டி காண்டாகுது. ஓ அப்போ கண்டுபிடிச்சி நிரூபிச்சுட்டு நம்மளை விட்டு போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு அவர். அப்போ ஒரு சொல்கிற அதை கண்டுபிடிச்சி நிரூபிக்கலாம் ஒன்றும் இல்லை, என் குழந்தைய நீ தான் பெற்றுக்கிட்டா அது எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. என்ன உளறீங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாகவே இருந்ததில்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி சொல்லிகிட்டே இருக்காத அப்படின்னு கோவப்பட்டு சைக்கோ பிரசிடென்ட் ஹீரோயின்ட்ட கத்திட்டு இங்கே இறங்குடி அப்படின்னு சொல்லிட்டு கார்லேருந்து இறக்கி விட்டுட்டு நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுறாரு. ஹீரோயின் கடுப்பையா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு அவங்க கூட போயிடுறாங்க. ஹீரோட ஃப்ரெண்டு, ஹீரோயின், அவங்க பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஹாப்பியாக போய்கிட்டு இருக்காங்க. நடுவில் பசிக்குது போல், அதனால இறங்கி ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிருக்காங்க போகிறாங்க. ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டோட பாய் ஃப்ரெண்டு தான் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னென்னு பார்த்தா ஹீரோயினை இறக்கி விட்டு இவங்க கார் பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஹீரோயின் ஒரு பையன் கூட பார்த்தது, அதுக்கு கடுப்பாய் அந்த பையனை போட்டு அடித்து மூஞ்செல்லாம் உடச்சி விட்டுறாரு. எவ்வளோ ஒரு அப்யூசிவ் பிஹேவியராக இருக்குது. கேட்டால் இதை தான் செல்ல சீமைங்க. அவங்கள திட்டினதோடு இல்லாமல் கூட சேர்ந்து ஹீரோயினும் திட்டிட்டு அவனை போட்டு போலா போலான்னு போட்டு போலா கட்டு கட்டுறாங்க.
அவனை போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துட்டு அந்த பில்லையும் நானே கட்டிடுறேன் அப்படின்ட்டு திமுறா போகிறாங்க. ஹீரோட ஃப்ரெண்டு என்னடி இப்படி பண்ணுறான், யார் அவன், உனக்காக எதுக்கடி அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சாரியை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாவம் ஹீரோயினில் இவனை கூட்டிகிட்டு வந்து இப்படி அவமானப்பட்டுட்டேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியே வராங்க. பார்த்தா கூ இருக்காரு. கூ தான் வந்து அன்றைக்கி அடிபட்டு இருந்தார் இல்லையா காட்டுக்குள்ளே, அதனால அவரையும் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்காங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. பட் அப்படியே டக்குன்னு ரியலைஸ் ஆகி நம்ம லவ் பண்ண கூ இவர் இல்லையே, இவர் இப்போ நம்ம அக்காவோட சொத்து நினச்சிட்டு அப்படியே கையை விட்டுறாங்க. அப்போ கூ சொல்கிறாரு, ரொம்ப thanks, அன்னைக்கு நீ தான் என்னை காப்பாற்றின, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால என்ன பரவாயில்லன்னு ஹீரோயினும் சொல்கிறாங்க. எவ்வளவோ பண்ணியிருக்கேன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அப்போ கூ இருந்துட்டு நீ எங்கே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அது ஒரு வேற ஒரு இஷ்யூன்னு, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னா சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூ சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின் வந்து யோசிச்சுட்டு ஆமாம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் பெரிய கை தானே, அதனால் அவர்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. அது என்ன ஹெல்ப் பண்ண பார்த்தீங்கன்னா டேங், அதாவது அவங்களோட ஃப்ரெண்டு தேடிட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ தான் நம்ம ஹீரோயின் ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கிற சொல்லி கூ கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கூவும் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ ஹீரோ ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கரெக்டாக இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தானே இவரும் இருக்காரு ஹீரோ. அவர் வராரு. அவர் வந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோயின்ட்ட மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறாரு. ஹீரோனுக்கு கடுப்பாகுது. ஆனாலும் அந்த சைக்கோ பிரசிடென்ட் என்ன பண்ணுறாருன்னா, ஹீரோயின் இது பண்ணிட்டு இங்கே பாரு, இனிமேல் நான் சொல்கிறதா கேட்கணும், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரத்துறன்னு இழுத்துட்டு போயிடுறாரு. வந்துட்டு ஒரு இருட்டான ரூம்குள்ளே போட்டுறாரு. ஹீரோயினுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ஹீரோயினுக்கு இருட்டுனா ரொம்ப பயம். டக்குன்னு கரெக்டாக ஆகுது வருது. அப்பயும் சமைக்க சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயின் கடுப்பாய் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப டாக்ஸிக்கான ஹீரோவாக இருக்காரு. ஹீரோ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சே நமக்கே எந்த கஷ்டம், அன்றைக்கி என்ன தான் ஆச்சு, பார்ட்டிக்கு போனோங்கிறான், நம்ம ப்ரெக்னென்ட் ஆனோங்கிறான், நமக்கே தெரியாமல் நம்ம எப்படி ப்ரெக்னென்ட் ஆகிருப்போம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க பயந்துட்டே உட்காந்து. அப்போ அவங்களுக்கு கரெக்டாக ஃபோன் வருது. யார்கிட்ட இருந்தால் கூ கிட்ட இருந்து தான். கூ ஃபோன் பண்ணுறாரு. நம்ம ஹீரோயின் பயந்துட்டே பேசுகிறாங்க. என்னாச்சு உன் வாய்ஸில் ஏதோ தடுமாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபீல் ஆகும் இல்லையா, அதனால கேட்குறாரு. ஆனால் நம்ம ஹீரோயின் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு சொல்கிறாங்க. ஸோ இவர் பயந்துட்டு அவங்க கிட்ட இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு அவள் எந்த லொக்கேஷனில் இருக்கான்னு கண்டுபிடிங்க, போய் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தேடினாங்க இல்லையா, அவங்க தான் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த லொக்கேஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா பேரை சொல்கிறாங்க. அப்போ அவர் யோசிக்கிறாரு, அந்த ஏரியாவில் ரொம்ப கோடீஸ்வரங்க தானே இருப்பாங்க, இவ எப்படி அந்த ஏரியாவில் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு இவர். ரொம்ப நேரமாக ஹீரோயின் இருட்டிலே உட்காந்துருக்காங்க. ஹீரோ ஓடி வந்து சத்தியமாக எனக்கு தெரியாது, நான் வேணும்ட்டேல அப்படி பண்ணல, இங்கே யூபிஎஸ் கனெக்ஷன் இல்லைங்கிறது எனக்கு மறந்து போச்சு, தெரியாமல் தான் உன்னை இந்த ரூமில் வச்சேன், சாரி, வேணும்ல உன்னை பயமுறுத்துறதுக்காக பண்ணலன்னு சொல்லிட்டு வந்து இப்போ சொல்கிறாரு. அப்போ ஹீரோனுக்கு கோவம் வந்துடுது. நீ பண்ணதெல்லாம் போதும், என்ன ஏதோ நீ நல்லா வச்சுக்கிற மாதிரி பேசுகிற, நீ என்னை கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்க, நான் வந்து பெக்காத பிள்ளைக்கு இப்போ பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ இருட்டான ரூமில் அடிச்சுட்டு நல்லா மாதிரி நடிச்சா நம்பிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க நம்ம ஹீரோயினும். அப்போ ஹீரோ எடுத்துட்டு கடுப்பாயி, சரிடி நான் உன்னை டார்ச்சர் பண்ணுறேன்னு தானே சொல்கிறேன், என்ன அந்த பார்ட்டி நடந்த இடத்துக்கு நம்ம போனால் ஞாபகம் வரும்ல உனக்கு, நம்ம அந்த பார்ட்டிக்கு போகிறோம், ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு இவர்.
அதுக்கப்புறம் கூ ஃபோன் பண்ணுறாரு, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ ஒருத்தங்களை பற்றி விசாரிக்க சொன்னல, அவங்கள கண்டுபிடிச்சிட்டேன், ஃபோனில் சொன்னால் நல்லா இருக்காது, இந்த அம்யூஸ்மெண்ட்டுக்கு பார்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் சொல்கிறாங்க. அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது கூ வந்து கண்ணு தெரியாமல் இருந்தார் இல்லையா, அப்போ அவங்க ஒரு டைம் வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க்கு போயிருக்காங்க. ஸோ அது இவங்களுக்கு ஞாபகம் வருது. சரி அதெல்லாம் கடந்துக்கலாம், மறந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ தான் இவர் இருந்துட்டு சொல்கிறாரு, நான் உன் ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சிட்டேன் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ தராரு. என்னன்னா அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்க மாதிரி, அதாவது இதான உன் ஃப்ரெண்ட் டேங், இப்போ இவன் ரொம்ப பெரிய மல்டி மில்லியனோட ஒய்ஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவளை மீட் பண்ணதே கஷ்டம் அப்படின்னு. இவ எப்படி அவ்வளோ பெரிய மல்டி மில்லியனோட ஒய்ஃபானா, நம்ம கூட தானே இருந்தா அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோ பார்ட்டிக்கு போகலான்னு சொல்லியிருந்தார் இல்லையா, ஸோ ஹீரோனை கூப்பிட்டு போயிடுறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே பார்ட்டியில் மீட் பண்ணதுக்கு அப்போ தான் ஹீரோயின் மீட் பண்ணி ரெண்டு பேருமே ஒன்றா இருந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ஹீரோட நம்பிக்கை. அதனால ஹீரோனை அதே பார்ட்டிக்கு கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து டான்ஸ்லாம் ஆடுறாங்க. ஹீரோனுக்கு லைட்டாக ஹாப்பியாக தான் இருக்குது. அப்போ டான்ஸ்லாம் முடிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்னன்னு பார்த்தா அந்த டேங் இருக்கால, டேங்கும் அந்த பார்ட்டிக்கு வந்திருக்கா. ஹீரோனுக்கு செம்ம ஹாப்பி. தேடிட்டு இருந்தவங்களும் டேங்கை தான். அண்ட் சின்ன வயசு ஸ்கூல் ஃப்ரெண்டை பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பியாக பேச வராங்க.
நம்ம ஹீரோயின் ரொம்பவே ஆசையாக அவர்கிட்ட பேச போகிறாங்க. ஆனால் அவள் அப்படி இல்லை, நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரொம்ப பணக்காரங்க தானே வர முடியும், உன்ன மாதிரி பொண்ணெல்லாம் இங்கே எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ யாரோட வந்த, ஒருவேளை நீ யாருக்காவது மிஸ்ட்ரஸாக இருக்கியா, அதனால தான் இங்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சோம். ஹீரோனால் நம்பவே முடியல. நம்ம சின்ன வயசு ஃப்ரெண்டு ஏன் நம்மளை இப்படி அசிங்கப்படுத்த மாதிரி எல்லாரும் முன்னாடி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஆனால் இவ சீன் போட்டு, என் ஹஸ்பண்டை பார்த்தியா எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா, எவ்வளோ பெரிய கம்பெனியில் சிஇஓவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்கா அவ. இப்போ நம்ம ஹீரோனுக்கு என்ன பேசுனே தெரியல. ஹீரோ எங்கே இருந்தோ ஓடி வராரு. ஓடி வந்துட்டு யாரா அவமானப்படுத்தல, இவ யார் தெரியுமா, இவ என்னோட ஆளுன்னு சொன்னா அவளுக்கு ஷாக் ஆயிடுது. ஏன்னா அவளோட ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவர் வேலை பார்க்குறதே நம்ம ஹீரோவோட ஒன் ஆஃப் the கம்பெனியில் தான். ஹீரோ அவர்கிட்ட என்ன உன் ஒய்ஃப் என்னோட ஆளை பற்றி என்னமோ பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்டோன்னா அந்த ஆள் நம்ம டேங்கி அடிச்சுட்டு யாரை பார்த்து எப்படி பேசுகிற ஒழுங்கா சாரி கேளு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ என்னது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் டேங், நீ ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல, நம்ம அன்றைக்கி பார்ட்டிக்கு வந்தோம்ல, அன்றைக்கி நம்ம ரெண்டு பேர் தானே ஒன்றா இருந்தோம், நான் ஒன்றும் யாரு கூடயும் தனியாக போகல தானே அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி எனக்கு தெரியும், நீ குடிச்சிருந்தா நான் அங்கேருந்து போயிட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா எனக்கு தெரியாது, நீ யார் கூட போனாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறா. அப்போ தான் ஹீரோ கடுப்பாயிருது. ஓ அப்போ நீ குடிச்சிட்டு என் கூட இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே பாரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் தள்ளி விட்டுட்டு, இங்கே பாரு அப்போ உண்மை சொல்லி என் குழந்தை எங்கே, நீ வந்து இவ்வளோ நாள் ஓரளவு உண்மையாக இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் குடிச்சிட்டு இருந்திருக்க, அதனால அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஸோ அதனால சொல்லு என் குழந்தை எங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, நான் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, அப்படியே குடிச்சிருந்தா நான் ஒரு வருஷம் குடிச்சிட்டே இருந்திருப்பேன், ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எனக்கு தெரியாதா அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. ஓ அப்படியா, எவ்வளோ நாளைக்கு தான் போய் சொல்லுவேன், சரி இரு இப்போ நான் உன்னை மறுபடியும் ப்ரெக்னென்ட் ஆக்குறேன், அப்போ உனக்கு ஞாபகம் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட மிஸ்லீட் பண்ணுறாரு, தப்பாக நடந்துக்க பார்க்குறாரு. என்னடா இது, இது ஏன்னா நம்ம ஊரில் வில்லனிசம்னு சொல்லுவாங்க, ஆனால் இவனுங்க ஹீரோயிசம்னு சொல்கிறாங்க. இதோட இந்த பார்ட் முடியுது. இவனுங்க டாக்ஸிசிட்டிக்கு ஒரு அளவே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த எபிசோட் போட்ட உடனே வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.